வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் பார்க்க போறோம்னா,
கடலை ஆளும் muneeswaran, புயல் வெள்ளத்திலிருந்து மக்களை மீட்கும் அதிசயம்.
அடுத்து நம்ம வாழ்க்கையில என்ன ஆபத்து நடக்க போகுதுன்னு தெரியாத ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். கடல் சார்ந்த வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்கிறவங்க ஒவ்வொரு முறையும் கடலுக்கு போகும்போது அவங்களுக்கு பலவிதமான ஆபத்துகள் ஏற்படுது. இவங்களை காப்பாத்த கடவுள் தான் நேர்ல வரணும். அப்படிப்பட்ட வேலை தான் பார்த்துட்டு இருக்காரு தீவு muneeswarar.
ஒவ்வொரு மண்ணும் ஒவ்வொரு தெய்வத்தை சார்ந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணுக்கு உரிய தெய்வம் அந்த பகுதிய தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறது ஐதீகம். காலங்காலமா இந்த நிகழ்வு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆசாமிகள் பிறந்து இறந்துகிட்டு இருந்தாலும் சாமிகள் நிலைமை மட்டும் அப்படியே தொடர்ந்து நிலைச்சு இருக்கும். இதுதான் மனிதர்களை இயக்கும் கடவுள்கள் நிலை. ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கிற கடலாடி வட்டத்தை சேர்ந்த ஒரு ஊர்ல இருக்கிற மக்கள் அந்த தெய்வத்தோட பாதுகாப்புல எந்த ஆபத்தும் நேராம வாழ்ந்துகிட்டு வர்றதா கேள்விப்பட்டோம். பேராபத்தை உண்டு பண்ணின சுனாமி வந்த சமயத்துல கூட இந்த ஊருக்கு எதுவுமே ஆகலன்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க கும்பிடுற சாமிதான்னு கேள்விப்பட்டு அந்த ஊரையும் அவங்களோட சாமியையும் பத்தி தெரிஞ்சுக்க கிளம்பி போயிட்டு இருக்கோம். இருபுறமும் வறண்ட பகுதிகள் நீண்டுகிட்டே போகுது. இதையெல்லாம் தாண்டி கடல் கிராமம்தான் நாங்க போய் சேர வேண்டிய இடம். அந்த ஊர் இன்னும் சில கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. வறண்ட பகுதிகளுக்கு அப்பால காணப்போகிற கடல் எங்களுக்கு கொடுக்க போற ஆச்சரியங்கள் எப்படி இருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்போட எங்களோட பயணம் அமைஞ்சது. அந்த கடற்கரை கிராமத்தை நாங்க அடைஞ்ச போது நிறைய மனிதர்கள் அங்க இல்ல. பலரும் கடலுக்கு மீன் பிடிக்க போயிருந்தாங்க. ஒரு சிலர் மட்டுமே அந்த பகுதியில இருந்தாங்க. இங்க இருந்த பெரியவர் ஒருத்தர்கிட்ட நாங்க பேசினோம். அவர் எங்களை அழைச்சுக்கிட்டு போய் கடல் இருக்கிற பக்கத்தை காட்டி ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்படி எங்களுக்கு சொன்னாரு.
அங்கதான் இவங்களையெல்லாம் பாதுகாக்கிற பாதுகாப்பாளர் இருக்கிறதா சொன்னாரு. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
தங்களுக்கு போவோம். தங்கல்னா 2 நாள் ஒரு 3 நாள் வந்து அந்த தங்கு கடல்னு சொல்கிறது. தங்கு கடலில் அந்த மீனை பிடிச்சிட்டு போய் அந்த தீவில் போய் பிடிப்போம். நல்ல தண்ணி தீவில் போய் அந்த தீவில் போய் பிடிப்போம். எப்படின்னா பாதுகாப்புக்கு, புயல் காற்று மழைக்கு ஒதுங்கிக்கிற அந்த தீவில் போய் பிடிப்போம். அந்த தீவில் வந்து முனியசாமின்னு சொல்கிற கடவுள் குடியிருக்கிறார்.
இந்த கிராமத்துல இருந்து சில கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு நல்ல தண்ணி தீவு. அங்க இருக்கிற muneeswaran தான் தங்களை போன்ற மீனவர்களுக்கெல்லாம் அபயம் கொடுத்து காத்துக்கிட்டு இருக்கிறதா விளக்கி சொன்னாரு. முதல்ல முனீஸ்வரனை அங்க போய் பார்த்துட்டு வந்த பிறகு மீதி விவரத்தை சொல்றதா அந்த பெரியவர் சொன்னாரு. ஏதோ பீடிகை வச்சு அவர் சொல்ற மாதிரி தெரிஞ்சது. பெரியவங்க காரணமில்லாம எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதனால நாங்க அந்த தீவுக்கு போயிட்டு வந்த பிறகு இவர்கிட்ட பேசலாம்னு முடிவு செஞ்சோம். எங்களுக்காக ஒரு படகும் தயாராயிருந்தது. இவ்வளவு தூரம் கார்ல தெளிவா வந்த எங்களுக்கு இந்த மாதிரி தத்தளிக்கிற படகுல பயணம் செய்யறது கொஞ்சம் கஷ்டமாதான் இருந்தது. ஆனாலும் கொஞ்ச நேரத்திலேயே பழகினது போல அந்த பகுதி கடலை ரசிக்கத் துவங்கிட்டோம். muneeswaran தீவை நோக்கி எங்களோட படகு நகர்ந்துகிட்டு இருந்தது. கடலும் கடல் காற்றும் எங்களை ஒரு புது உலகத்துக்கு அழைச்சுக்கிட்டு போற உணர்வை ஏற்படுத்துச்சு. அந்த தீவுல நாங்க போய் இறங்கின போது அங்க மனிதர்கள் யாருமே இல்ல. நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைச்சு வந்த எங்களுக்கு அது ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. அங்க இருக்கிற கோயில தேட ஆரம்பிச்சோம். முதல்ல எங்க கண்களுக்கு தென்படல. நடக்க ஆரம்பிச்சோம். கொஞ்சம் தொலைவுல muneeswaran கோயில் எங்களுக்கு தெரிஞ்சது.
muneeswaran கம்பீரமா நின்னுக்கிட்டு இருக்க அவருக்கு பக்கத்துல மயில் ஒண்ணு இருந்தது. சில சேவல்கள் மேஞ்சுக்கிட்டு இருந்தது. இந்த இடத்துல இவை மட்டும் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு திகைப்பு ஏற்பட்டுச்சு. யாரோ வேண்டுதலுக்கு இங்க கொண்டு வந்து விட்டிருக்கலாம்னு தோணுச்சு. ஏற்கனவே இங்க படையல்கள் போடப்பட்டதுக்கு சாட்சிகளா சில கற்களும் அடுப்புகளும் இருக்கிறத நாங்க பார்த்தோம். யாருமே இல்லாத இந்த பகுதியில muneeswaran மட்டுமே புன்னகையோட பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு கீழே யாரோ வந்து பத்திரிக்கை வச்சு படைச்சிட்டும் போயிருக்காங்க. இங்க நின்னுக்கிட்டு இருக்கிற உயர்ந்த பனைமரம் ஏதோ ஒரு அமானுஷ்ய தகவலை சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு மாய உணர்வு உண்டாகுது. அந்த பனைமரத்துக்கு கீழே சில சூளங்கள் நின்னுக்கிட்டு இருந்தது. இந்த muneeswarar தரிசனம் நமக்கும் கிடைச்சதில்ல ஏதோ செய்தி இருக்கும்னு உணர்ந்துகிட்டு அங்கிருந்து திரும்ப பயணிச்சு மறுபடியும் ரோஸ் மாநகர கிராமத்துக்கு வந்து சேர்ந்தோம்.
நல்ல தண்ணி தீவுல இருக்கிற muneeswarar அங்க இருக்கிற மக்களை ஆபத்து காலத்துல காப்பாத்திட்டு வரார். மீன் பிடிக்க கடலுக்கு போற மீனவர்கள் மறுபடியும் நல்லபடியா திரும்பி வர்றதுக்கு இவர்தான் பாதுகாப்பா இருக்காரு. இப்படி இந்த தீவை பத்தின விஷயங்கள் கேள்விப்படும் போது அது நமக்கு திகைப்பை ஏற்படுத்திச்சு.
நாங்க சந்திச்ச பெரியவரை மறுபடியும் சந்திச்சோம். அங்க நாங்க பார்த்த முனீஸ்வரனை பத்தி அவர் இப்போ எங்க கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. இவர் பெயர் கிறிஸ்டியா. கடல் தொழில் செய்யறாரு. இங்க இருக்கிற மீனவர்கள் எல்லாருக்குமே அந்த muneeswaran தான் கடல் காவலன்னு சொன்னாரு. கடலுக்குள்ள நடக்கிற எல்லா கெடுதல்கள்ல இருந்தும் மக்களை காக்கிற சாமி அந்த muneeswaran தான்னு சொன்னாரு. இவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த muneeswaran தனக்கு செஞ்ச காரியத்தை சிலிர்ப்போடு விவரிச்சாரு. ஆபத்து காலத்துல இந்த muneeswaran சேவல் வடிவம் எடுத்து மக்களுக்கு வந்து உதவிகள் செய்யறதா நம்பப்படுது. அப்படித்தான் இவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த தீவுக்கு இவர் போனப்ப ஒரு பாம்பு இவரை கொத்த வந்திருக்கு.
அந்த சமயத்துல muneeswaran சேவல் வடிவத்துல வந்து அந்த பாம்ப கொத்தி விரட்டி இவரை காப்பாத்தியிருக்காரு.
மகன் 2 பேர் சின்ன பிள்ளைகள். அந்த தீவில் போய் பிடிச்சிருந்தோம். பிடிக்கவும் கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போகும்போது ஒரு சாவல் வந்து ஒரு பாம்பு மாதிரி எங்களுக்கு வந்து எங்களை கொத்த வந்துச்சு, எங்கள் பிள்ளைகளை. அப்போ சாவல் ரூபத்தில் வந்து அந்த பாம்பை அந்த சாவல் அடிக்குது. அடித்து துரத்தி விட்டுட்டு எங்களை வந்து பாதை வரைக்கும் வழி நடத்தி விட்டுட்டு தான் அந்த சாமி போய் அந்த கோயிலில் குடி விழுந்தார். நாங்கள் போய் அதை கண்ணால் பார்த்தோம் ஐயா.
இந்த மாதிரி காரியங்களையெல்லாம் தமிழ் கடவுள் முருகன் செய்வதா கேள்விப்பட்டிருப்போம். ஆனா muneeswaran வந்து இப்படி பக்தனை காத்ததா சொல்றது எங்களை வியப்படைய வச்சது. ஒருவேளை அந்த தீவு கோயில்ல நாங்க பார்த்த சேவல் கூட அந்த முனீஸ்வரனா இருக்கலாம். அது புரியாம நாங்க அங்கிருந்து ஈஸியா கடந்து இங்க வந்துட்டோம். அங்க சுத்திக்கிட்டு இருந்த சேவல்கள் இப்ப எங்களுக்கு அதிசய உயிரினமா தோணுது. முனீஸ்வரனும் சேவலும் ஒண்ணுதான்னு இந்த பகுதி கிராம மக்கள் நம்புறாங்க. உலகத்தையே புரட்டி போட்ட சுனாமி பேரலை வந்தபோது இந்த ஊர் மட்டுமே எந்த வகையிலும் பாதிப்பே அடையலையாம். தீவு முனி இருக்கிறதால இந்த மக்களுக்கு எந்த பாதிப்புமே வரலன்னு சொல்றாங்க. தீவு muneeswaran தன்னுடைய சக்திய பிரயோகம் செய்து இங்க இந்த பக்கம் வந்த சுனாமிய வேறு பக்கம் திருப்பி விட்டதா இந்த பகுதி மக்கள் நம்புறாங்க. அந்த muneeswaran தீவுல மட்டுமில்ல, அடிக்கடி ஊருக்குள்ள வந்தும் மக்களுக்கு உதவிகள் செய்யறதா இவங்க சொல்றது எங்களுக்குள்ள திகைப்பை ஏற்படுத்துச்சு. யாரெல்லாம் பயந்துகிட்டு இருக்காங்களோ அவங்க முனீஸ்வரனை நினைச்சு வேண்டிக்கிட்டா சொந்தக்கார மனிதர் வடிவத்துல வந்து உதவி செய்வார்னு ஆணித்தரமா சொல்றாங்க இந்த பகுதி மக்கள். கடலுக்குள்ள போறவங்கள மறுபடியும் கரைக்கே கொண்டு வந்து சேர்க்கிற வேலைய தீவு muneeswaran சிறப்பா செஞ்சுகிட்டு இருக்காரு. இந்த மக்கள் ஆபத்து நாட்கள்ல தங்களோட சுமைகளையெல்லாம் muneeswaran மீது இறக்கி வச்சுட்டு அவங்க அவங்க வேலைய பார்க்கறாங்க. நம்பிக்கைதான் வாழ்க்கை அப்படிங்கிறத கடல் சார்ந்து வாழும் இந்த மக்கள் கிட்ட இருந்து எப்பவுமே நாம கத்துக்கலாம். அதுபோலத்தான் இறை நம்பிக்கையும்.
கடவுள் முருகன் தன்னுடைய சேவல் மூலமா தன்னுடைய பக்தனை காப்பாத்தினார்னு நாம புராண கதைகள்ல கேட்டிருக்கிறோம். ஆனா நிஜமா தீவு muneeswarar அவருடைய சேவல் மூலமா தன்னுடைய பக்தனை காப்பாத்திருக்காரு. இந்த விஷயத்தை கேள்விப்படும் போது நமக்கு வியப்பை ஏற்படுத்திச்சு. ஒரு பக்தனுடைய நம்பிக்கையை பொறுத்து தான் கடவுள் அவனுக்கு அதிகமா கொடுப்பாருன்னும் குறைவா கொடுப்பாருன்னும் பலரும் நம்புறாங்க.